அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். மகளிர் அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்று எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வளர்பிறை நவமி திதி காலை எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. திருவாதிரை நட்சத்திரம் இரவு பதினோரு மணி இருபத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே நடக்கும். பணவரவும் உண்டு. சொந்தக்காரங்க மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள்லையும் நீங்க கலந்துப்பீங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க இன்றைய தினம் நவீன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க. குடும்பத்தினருடனும் வெளியிடங்களுக்கு போய் வருவீங்க. பழைய நண்பர்களையும் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. ஆமாங்க, பெண்களாக பிறக்கிறதுக்கெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணுங்க. அதைத்தாங்க இந்த உலகமும் சொல்லுது, நம்ம உள்ளமும் சொல்லுது. அப்படிப்பட்ட பெண்களை எல்லாம் கொண்டாடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் தைரியமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. சந்திரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும். உங்க வார்த்தைக்கும் இன்னைக்கு மரியாதை கூடுங்க. புகழ்பெற்ற சில முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குதுங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. அதே போல சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தங்க நகைகள் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் உண்டு. உத்தியோகத்திலிருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, ஒற்றை குடும்பம் தன்னிலே பொருள் ஓங்கச் செய்பவன் தந்தை, மற்றை கருமங்கள் செய்தே மனை வாழ்ந்திடச் செய்பவள் அன்னை அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு ஒரு குடும்பம் உருவாகணும்னா அங்க ஒரு பெண் வந்து நல்லா செயல்படணுங்கிறதை தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. ஜென்மகுரு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சின்ன சின்ன நடைப்பயிற்சியும் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால இன்றைய தினம் எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சின்ன சின்ன முணுமுணுப்பு அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, உலகை நகர்த்தும் இயற்கை கடிகாரம் பெண்கள். ஆமாங்க, குடும்பமா இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பெண்கள் தாங்க எல்லாவற்றையும் இயக்குறாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சோர்வு களைப்பு இருக்கும், முன்கோபம் எல்லாம் வேண்டாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி இன்றைக்கு வியாபாரத்துல கூட சின்ன சின்னதாக போட்டிகள் இருக்கும். போட்டிகளால கொஞ்சம் லாபம் குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனாலும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்றைய தினத்தை விட இன்னைக்கு வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷம் உண்டுங்க. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துறது நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் படைக்கப்பட்டவர்கள்தான் பெண்கள். ஆமாங்க, அதனால தாங்க எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பெண்கள் ஏதேனும் உதவி கேட்டு வந்தா இயன்ற வரைக்கும் உதவக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. பணவரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. பழைய நண்பர்கள் வீட்டு விசேஷங்களையும் இன்னைக்கு நீங்க போய் கலந்துப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. சுக்கிரன் சாதகமாக உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி உத்தியோக வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. இன்றைய தினம் விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, பெண்கள் அறிவு பெறுவதை பொறுத்தே சமுதாயமும் வீடும் அறிவு வளர்ச்சியில் பெருகி வரும். ஆமாங்க, அதனால தாங்க பெண் பிள்ளைகளை முதன்மையாக படிக்க வைக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டுங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால கொடுத்து ஏமாந்து போன தொகையை கூட நீங்க கேட்டு பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்துல லாபகரமாகவும் இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் ஆகிய சூரியன் சற்றே பலமிழந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த வேலை சுமைகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கான சூழல் இருக்குதுங்க. சந்திரன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால கண்டும் காணாம இருந்த சில உறவினர்கள் மறுபடியும் வந்து இன்னைக்கு பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் நிம்மதியும் வந்து சேருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புது நண்பர்கள் அறிமுகமாவாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, பெண்ணுரிமை இல்லாத நாடு காற்றில்லாத வீடு. ஆமாங்க, பெண்களுக்கு உரிமை தரணும், சம உரிமை தரணும் அப்படின்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கூடிட்டு இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு வாரி வழங்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் பலமா உட்கார்ந்திருக்கிறாரு. நீசபங்க ராஜயோகம் அடைஞ்சு உட்கார்ந்திருக்கிறாரு. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி ரொம்ப வருஷமா மனசுக்குள்ளார இருந்து வந்த சில கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்குங்க. குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் அனுகூலமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குதுங்க. ரொம்ப நாளா போக நினைச்சிருந்த கோவில்களுக்கும் போய் இன்னைக்கு பிரார்த்தனைகளையும் முடிச்சுட்டு வருவீங்க. பழைய நண்பர்களும் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. அதே போல சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்காலத்துக்கு வேண்டிய சில வேலைகள்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்குங்க. அதே போல குரு பகவானும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால மனசுல இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலகி சந்தோஷம் எட்டி பார்க்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு லாபகரமா இருக்குது. உத்தியோகமும் இன்னைக்கு உற்சாகத்தை கொடுக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களும் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, வாழ்க்கை என்ற ஆற்றையோ கடலையோ கடப்பதற்காக பெண் என்ற படகோ கப்பலோ தேவைப்படுகிறது. ஆமாங்க, வாழ்க்கையில வாழ்ந்தாகணும். இந்த பிறவியில எல்லாத்தையும் பெறுவதற்கு பெண்ணின் துணையும் தேவைப்படுகிறதுங்க. அதனால தாங்க எப்பொழுதுமே நீங்க பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக இருப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் திருப்பங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சந்திரன் வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. செவ்வாயோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறாரு. சந்திர மங்கள யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால வீடு மனை வாங்கிறது விற்கிறது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு அமோகமா இருக்கும். நல்ல விதத்துல நடக்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த தொந்தரவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. புதன் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறாரு. உங்களுக்கு ஆறாவது வீட்டுல மறைஞ்சு கிடக்கிறாரு. பழைய நண்பர்களுடன் சின்ன சின்ன கருத்து மோதல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் வேலை சுமை இருக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, பெண்கள் மெழுகுவர்த்தி போன்றவர்கள். உருகவும் தெரியும், உருக்கவும் தெரியும். ஆமாங்க, அதனால தாங்க பெண்களை பார்த்தாலே நீங்க முதல் மரியாதை கொடுத்து கொண்டாடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன தாங்க இருக்குது. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருங்க. ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாதுங்க. அந்த வகையிலையும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் நேற்று ரொம்ப கோவப்பட்டீங்க. ஆனா இன்றைய தினத்துல அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்தணுங்க. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களாக இருந்தாலும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகுனீங்கன்னா நலமாக இருக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு சாப்பாட்டு விஷயத்துல கூட உப்பு காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. சந்திராஷ்டமம் இன்றைய தினத்துல இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு சோம்பு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, பெண்கள் இல்லாத உலகில் அன்பு நிலைத்திருப்பதில்லை. அன்பு இல்லாத உலகு எங்கும் இல்லை. ஆமாங்க, அன்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க பெண்கள் இருக்கணுங்க. பெண்கள் இருந்தாதான் அந்த இடத்துல அன்பு நிலைத்திருக்குங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் பெண்களுக்கு எல்லா வகையிலும் முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்கறாங்க. அதனால ரொம்ப நாளா விற்கணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த இடத்த விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா அந்த இடத்து மேல எனக்கு ஒரு கண்ணா இருக்குது, அந்த இடம் வாங்கிட்டா நல்லா இருக்கும், மெயின் ஏரியாவில் இருக்குது, மெயின் ரோட்ல இருக்குது, நல்ல அப்ரிசியேஷன் வரும், அங்க வீடும் கட்டலாம் கடையும் கட்டலாம் அப்படின்னு நீங்க பார்த்து வச்சிருந்த இடத்துக்கு முன்பணம் தர்றதுக்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகும். சகோதர வகையிலையும் நல்லது நடக்கும். சகோதரிக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, ஒரு துளி உதிரத்தை கூட உருவம் செய்து குழந்தையாக தருபவள் பெண். ஆமாங்க, பெண்ணுக்குன்னு சில மாய சக்திகள் இருக்குதுங்க. பெண்ணுக்குன்னு சில இயற்கை சக்திகள், இறை சக்திகள் இருக்குதுங்க. அதனால தாங்க பெண்களை தெய்வமாக கொண்டாடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஆறாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாமே தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் எதிர்பாருங்க. பணவரவும் உண்டு. கொடுக்க வேண்டிய இடத்துல வாங்கியிருந்த பணத்தை கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரொம்ப நாளா பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த அந்த லேட்டஸ்ட் டிசைன் மாடல்ல புது மொபைல் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி நகை நட்டு புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் இன்றைக்கு நன்மை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, ஒரு பெண்ணின் ஆற்றலை கணிக்கக்கூடிய அளவுகோல் இன்று வரை எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆமாங்க, பெண் அப்படின்னாலே அவங்க அதிக ஆற்றல் உடையவர்களாக இருப்பாங்க. அதிகம் அன்பு காட்டக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் பெண்களை கொண்டாடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் யோகங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சுக்கிரன் சாதகமா உட்கார்ந்திருக்கிறாரு, புதனும் பலமா உட்கார்ந்திருக்கிறார் ரெண்டாம் இடத்துல. அப்படி இருக்கிறதுனால சாதுரியமா பேசுவீங்க, சாதிச்சு காட்டுவீங்க. நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாமே உங்களுக்கு நனவாகுங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. பிள்ளைகளாலும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் கூட விற்று தீரும். குலதெய்வ கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சோர்வு களைப்பு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, சிரத்தையும் சீரிய சிந்தனையும் கொண்டு வாழக்கூடியவள் பெண். ஆமாங்க, ஒரு பெண்ணுக்கிட்ட நாம் ஏதாவது ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம்னா அவங்க ரொம்ப சிறப்பாக அதை செய்து முடிப்பாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் பெண்களுக்கு முன்னுரிமை தரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சந்திரனும் செவ்வாயும் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அதனால இருக்கிற வீட்டை புதுப்பிக்கலாமா, இல்லை மாத்தலாமா, இன்னும் கூடுதல் அறை ஏதாவது அமைக்கலாமா, தளம் அமைக்கலாமா, இது மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இன்னைக்கு இருக்குதுங்க. சகோதர வகையிலையும் உதவிகள் எல்லாம் உண்டுங்க. வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குது. புது பங்குதாரர்கள், புது வேலையாட்கள் அவங்களா கூட இன்னைக்கு அமைவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்த வேலை சுமைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத சில விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, உலக மகளிர் தின நன்னாளாகிய இன்றைய தினத்தில் பெண்களை கொண்டாடி கொண்டிருக்கும் உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.